அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்று முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருவதை உணர்த்தும் மூன்று அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி அமாவாசை. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசையாக இது இருக்கிறது. இந்த ஆடி அமாவாசையில நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு முன்னோர்களை முறைப்படி வழிபட்டோம் அப்படின்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசை நாள்ல குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வசதி இருக்கிறவங்க, நம்ம கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா அமாவாசை அன்று உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போய் சர்க்கரை பொங்கல் வச்சு தீபமேற்றி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வருவது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதிலேயும் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களினுடைய சந்ததிகளை பார்ப்பதற்கு பூலோகம் வருவதற்கு கடவுளிடம் வேண்டிக் கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிகாலையிலே எழுந்திருச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு விரதம் இருந்து முறைப்படி முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். எந்தெந்த வயசுல எந்தெந்த நேரத்துல என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ அது கண்டிப்பா நடந்தே தீரும். இது முறைப்படி குலதெய்வ வழிபாட்டை செய்பவர்களுக்கு மட்டும்தான். நீங்க ரொம்ப நாளா குலதெய்வம் கோவிலுக்கே போகல, அம்மா நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், இன்னும் நான் இந்தியா வந்தாதான் என்னுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க நீங்க இந்தியா வர்றப்ப உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போங்க. அதற்கு முன்பாக ஒரு பித்தளை சொம்புல தண்ணீர் பிடிச்சு மஞ்சள் குங்குமம் எலும்புச்சம்பளம் ஒரு ரூபாய் நாணயம் வேப்ப இலை கொத்து கொஞ்சம் பூ வச்சு இதை உங்க கலசத்தை குலதெய்வமாக பாவித்து நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அதிலேயும் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நம்மளுடைய முன்னோர்களுக்காகத்தான் இந்த ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பதும், அதே மாதிரி மதியம் படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும் அப்படின்னு பல தகவல்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்த ஆடி அமாவாசை அன்று நாம நம்ம முன்னோர்களை நம்ம வீட்டிற்கு வந்திருக்கிறாங்களா இல்லை நம் வீட்டிற்கு வருவதை உணர்த்தக்கூடிய ஒரு 3 அறிகுறிகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்கள் நம் வீட்டின் உச்சியை பார்த்தவாறு ஊளையிட்டது அப்படின்னா முன்னோர்களின் வருகை அங்க நிகழ்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். நம் வீட்டின் கூரை உச்சி, இப்ப யாருக்கும் கூரையெல்லாம் கிடையாது, உச்சி உச்சின்னு சொல்லிக்கலாம், சென்டர் இது. நீங்க ஏதாவது நாய் திடீர்னு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அப்படியே மேலே பார்த்து ஊளையிடும். அப்படி அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னோர்கள் எப்பவுமே வாசல் வழியாக வரமாட்டாங்க. ஏன்னா வாசல்ல குலதெய்வமும் மகாலட்சுமியும் வாசம் செய்கிறாங்க. அப்ப அவங்கள தாண்டி முன்னோர்கள் நம் வீட்டிற்குள் வரமாட்டாங்க. உச்சி, அந்த வீட்டினுடைய உச்சியின் வழியாகத்தான் முன்னோர்கள் வந்து நம் வீட்டிற்கு வந்து வருவாங்களாம். அப்படி நம் முன்னோர்கள் வருவதை வந்து இந்த நாய்கள் ஊளையிடும் சத்தத்தின் மூலமாக நாம அறிந்து கொள்ளலாம். நம் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு சீக்கிரமாக வர உள்ளனர் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது என பார்த்தீங்கன்னா, திடீரென விபூதியின் வாசம் அதிகமாக வரும். முன்னோர்களினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம திருநீரை வந்து யூஸ் பண்ணிருக்கவே மாட்டோம். ஆனா நம்ம வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே திருநீர் வாசம் கம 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 கமன்னு அப்படியே வரும். இல்லைன்னா மைல்டா அப்படியே ஒரு திருநீர் வாசம் வந்து இருக்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உங்க வீட்டுல இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம்.
முன்னோர்களின் நடமாட்டம்
கண்டிப்பா இதெல்லாம் அமாவாசைக்கு முன்னதாகவும் அமாவாசை அன்றும் நம்மளுக்கு தெரியும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அதாவது அம்மா அப்பா அண்ணா தம்பி இப்படி யாராவது ரத்த உறவு பந்தம் இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த அமாவாசைக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கனவுல வருவாங்களாம். அப்படி அவங்க கனவுல வர்றதுமே இந்த அறிகுறியின் காரணமாகத்தான். கண்டிப்பா அதையுமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, மூன்றாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்று கூட்டம் கூட்டமாக காக்கா வரும், கத்திக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா அப்போ வந்து நீங்க அந்த காகத்திற்கு என்ன உங்க வீட்டுல உணவு இருக்குதோ அதை வச்சு எள்ளு மேல கருப்பு எள்ளு போட்டு அதை காகத்திற்கு வச்சிருங்க. இது வந்து முன்னோர்களின் சாபம் நீக்கி முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே நான் சொல்றேங்க, ஆடி அமாவாசை அன்று முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருவதற்குண்டான அறிகுறிகளை உணர்த்தும். கூட்டம் கூட்டமா வந்து காக்கா கத்துது அப்படின்னாலேவும் அது வந்து நம்மளுடைய முன்னோர்களின் வருகைக்கு தான் அப்படி பண்றாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப கண்டிப்பா உங்களினுடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டிற்கு வருவதையும் உங்கள் வீட்டிற்குள் வந்ததை உணர்த்துவதற்கும் இந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒன்று, நாய் வந்து நம்மளுடைய வீட்டின் உச்சியை பார்த்து ஊளையிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீரென விபூதியின் வாசம் வந்து நம்மளுக்கு வரும். அப்படி வந்தாலும் முன்னோர்களின் நடமாட்டம் நம் வீட்டிற்குள் இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஆடி அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டம் அன்னைக்கு பார்த்தா காக்காயே வராது. மற்ற நாட்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காக்கா வந்து எப்பவுமே வரும், சாப்பிடும், அதுவே போயிடும். இந்த ஆடி அமாவாசையில் அதுக்கு காகத்திற்கு கூட டிமாண்ட் இருக்கும். காகம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது, ஆனால் கண்டிப்பாக வரும். நீங்கள் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக காகத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் எள் கலந்து வைப்பது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி முன்னோர்கள் ஏதோ ஒரு வழியாக உங்களை பார்ப்பதற்கு மேலோகத்தின் கடவுள்கிட்ட கேட்டுட்டு பூலோகத்திற்கு வருவாங்களாம். அப்படிப்பட்ட முன்னோர்களின் வருகையை அறிகுறிகளை உணர்த்தும் விதமாகத்தான் நான் அந்த பதிவு போட்டிருக்கிறேன். இதில் இல்லாதது கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு உணர்வு, அவங்க இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வு வந்து இருக்கும். யாரோ நம்ம வீட்டுக்குள்ளார இல்லை யாருமே இருக்க மாட்டாங்க, பார்த்தா யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வு வரும் இல்லைங்களா? அப்படியெல்லாம் வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் முன்னோர்களின் நடமாட்டம் இருக்குது. இது ஆடி அமாவாசை அன்று மட்டும்தான். மொத்தம் நம்மளுக்கு 12 அமாவாசைகள் வரும். அதுல 3 அமாவாசைகள் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த ஆடி அமாவாசையில நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்க வரும் பொழுது நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 சந்தோஷமாகவும் அவர்களை நாம வரவேற்க வேண்டும். அவர்களுக்குண்டான தர்ப்பணத்தையும் முன்னோர்களின் வழிபாட்டையும் முறையாக நாம செய்ய வேண்டும். நம் வீட்டிற்கு முன்னோர்கள் வருவதை உணர்த்தக்கூடிய ஒரு 3 விஷயங்களை உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். கண்டிப்பா இதை நீங்க இன்னைக்கு நாளைக்கு நைட்டு வரைக்குமே இதை நோட் பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து முன்னோர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.